तो आप खाए हमें हमको हवाले कर देना।
வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு பில்ல கூட கொடுக்காம தப்பி போன ஒரு கும்பல் டிராபிக்ல மாட்டிக்கிட்டதால போலீஸ்ல சிக்கியிருக்காங்க. குஜராத்தை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் அஞ்சு பேர் தங்களுடைய விடுமுறை நாட்களை கொண்டாட ராஜஸ்தான் மாநிலத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க ராஜஸ்தானோட மவுண்ட் அபுக்கு பக்கத்துல இருக்க ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருக்காங்க. அவங்களுக்கு வேண்டிய உணவுகளை இஷ்டம் போல ஆர்டர் பண்ணி சாப்பிட்டிருக்காங்க. சாப்பிட்ட உணவுக்கான பில்ல பணியாளர் கொண்டு வந்து கொடுத்திருக்காரு. பில்ல பார்த்தா பத்தாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய். அதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச அவங்க பணம் செலுத்தாம எப்படி இங்கிருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. உடனடியா ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் கழிவறைக்கு போறதா சொல்லிட்டு ஹோட்டல்ல இருந்து வெளியேறி கார்ல தப்பிச்சு போயிருக்காங்க. இவங்க அங்கிருந்து தப்பிச்சு போறத பார்த்த ஹோட்டல் உரிமையாளர் உடனடியா போலீசாருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காரு. போலீசாரும் சாலையில் அமைக்கப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செஞ்சிருக்காங்க. அப்போ அவங்க கார்ல தப்பிச்சு போறது தெரிய வந்திருக்கு. போலீசார் அவங்கள பின்தொடர்ந்து போயிருக்காங்க. ஒரு வழியா ராஜஸ்தான் மாநில எல்லையான அம்பாஜில அந்த கார் போக்குவரத்து நெரிசல்ல சிக்கியிருக்கு. அப்போ போலீசார் அந்த காரை சுற்றி வளைச்சு அவங்க அஞ்சு பேரையும் மடக்கி பிடிச்சிருக்காங்க. பின்னர் அவங்க கிட்ட ஹோட்டல்ல சாப்பிட்டதற்கான பணத்தை வசூல் செஞ்சிருக்காங்க. அவங்கள கைது செஞ்சு இதே மாதிரி வேற எங்கேயாவது இப்படி மோசடி செஞ்சிருக்காங்களா அப்படின்னு போலீசார் இப்போ விசாரணை நடத்திட்டு வராங்க.
तो आप खाए हमें हमको हवाले कर देना।
पंद्रह मिनट वही रुक जाते ना, मेरा मैं तो इतना दूर से गया हूँ ना।
आप लोग भागे पंद्रह मिनट और रुक जाइए।
मैं मरता पड़ता तो
होटल में होटल में होटल में खाना खा के भागे क्यों? क्यों भागे होटल में खाना खा के, ये बताओ।
आप भागे क्यों होटल से खाना खा के?
ये बताओ।
बता दो ना।
हाँ, ऐसे तुम दस दस हजार के बिल आप होटल में इस तरीके से भागते हो, ऐसी महंगी महंगी गाड़ियां लेके तुम लोग।
पहले ये दे दो।
हाँ, ऐसे ये ये लोग सारे फ्रॉड हैं और ये गाड़ियां लेके ऐसे चलते हैं इतनी महंगी महंगी, और ये खाना खा खा के ऐसे ये लोग ये भाग जाते हैं इसमें।